அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய ரிசுக்கில் எந்த தடையுமின்றி அல்லாஹ்விடமிருந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய பரக்கத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை அன்றாடம் தினமும் 2 முறை நீங்கள் காதில் கேட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தின் வாயில்களை திறந்து வைக்கிறான் இன்ஷா அல்லாஹ். தினமும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் இந்த துவாவை தினமும் தவறாது காலையிலும் மாலையிலும் ஒரு முறை ஒதுக்கிட்டா போதுமானது. அவங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலேயும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை பொழிவான். இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா, ஒரு பரக்கத் நமக்கு கிடைச்சாலே போதும், நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலியாக மாறிட முடியும். அந்த அளவுக்கு பரக்கத்தை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பதிவை கேட்டதுலேருந்து எப்படியாவது சிரமப்பட்டு காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை இந்த பரக்கத் வாய்ந்த துவாவை ஓதுங்க அல்லது ஓதுறத காதில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய பண பிரச்சனையை லேசாக்கிடுவான். நீங்கள் எவ்வளோ பெரிய தொகை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையை ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கொடுத்து உதவுவான். இன்னும் கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தினமும் கண்களை மூடி 2 முறை ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுடைய கடன்களை எவ்வளவு லேசாக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அல்லாஹ் தாலா மறைவான இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த ஒரு துவாவை காலையிலும் மாலையிலும் ஓதுங்க அல்லது ஓதுறத காதில் கேளுங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. இதை ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ்வே இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பரக்கத்தையாவது எனக்கு தினமும் கொடு யா ரப்பேன்னு கேட்டுருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா, ஒரு பரக்கத் கிடைச்சாலே போதுங்க, நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலி, எல்லோருமே மிகப்பெரிய செல்வந்தனாக மாற முடியும். இப்போது அந்த பரக்கத் வாய்ந்த அந்த துவா என்னங்கிறத பார்க்கலாம். அரபி ஓத தெரியாதவங்க கவலையே பட வேணாம். அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து காலையிலும் மாலையிலும் ஓதுங்க. யா ரப்பி இன்னி அஸ்அலுக பரக்கத்த மின்க பரக்கத்துன் ஃபி உமுரி பரக்கத்த லீ ஃபி அஹ்லி பரக்கத்துன் ஃபி வக்தி பரக்கத்துன் ஃபில் ஜஹ்தி பரக்கத்துன் ஃபில் இல்மி பரக்கத்துன் ஃபில் அமலி பரக்கத்துன் ஃபில் ஜசதி பரக்கத்துன் ஃபிர் ரிஸ்கி வர்சுக்னி வவசியலி ஃபி ரிஸ்கி யா ரப்பி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லோருமே கவனமாக கேளுங்க. என்னுடைய ரப்பே, நிச்சயமாக நான் உன்னிடம் பரக்கத்தை வேண்டுகிறேன். என்னுடைய வாழ்வில் பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய குடும்பத்தில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய நேரத்தில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய முயற்சியில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய அறிவில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய அமலில் நற்செயல்களில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய உடலில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் என்னுடைய ரிசுக்கில் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் எனக்கு ரிசுக் அளிப்பாயாக. என்னுடைய ரப்பே, என்னுடைய ரிசுக்கை வாழ்வாதாரத்தை விசாலப்படுத்துவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இதில் இருக்கக்கூடிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தாலே நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இத்தனை பரக்கத்தும் ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால் அவங்க கோடீஸ்வரவாக தான் இருக்க முடியும். அவங்களோட வாழ்க்கையில் எந்த குறையும் மிச்சம் இருக்காது. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி பணம் மட்டும்தான் பரக்கத்தான ஒரு விஷயம்னு நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய அனைத்துமே பரக்கத்து தான், ரிசுக்கு தான். நமக்கு அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான், சந்தோஷத்தை கொடுத்துருக்கான், உறவுகளை கொடுத்துருக்கான், பிள்ளைகளை கொடுத்துருக்கான், சொத்துக்களை கொடுத்துருக்கான், வேலைகளை கொடுத்துருக்கான், இன்னும் நிம்மதியை கொடுத்துருக்கான், ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனை அருட்கொடைகளுமே ரிசுக்கு தான். அதில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துட்டு தான் இருக்கான். எந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்யலையோ அங்கே தான் நமக்கு பிரச்சனை தொடங்குது. இப்போ நம்முடைய உடலில் ஆரோக்கியத்தில் நமக்கு பரக்கத்து இல்லை அப்படின்னா நோய்கள் வருது. நம்முடைய நிம்மதியில் பரக்கத்து இல்லைன்னா நமக்கு அங்கே பிரச்சனை வருது. நம்முடைய செல்வத்தில் பரக்கத்து இல்லாமல் போகிறது தான் கடன் வர்றது, பணத்தேவை அதிகமாகிறது. இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இந்த ஒரு துஆவை நம்ம அதிகாலையிலையும் மாலையிலும் 2 முறை, காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் அத்தனை பரக்கத்துக்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவை கேட்டதிலிருந்து அன்றாடம் ஓதுறதுக்கு நீங்கள் பழக்கமாக்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். நம்ம எல்லோருமே நினைக்கிறது என்ன, எல்லாத்த விடையும் நம்ம உயர்வாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் உயர்வாக இருக்கணும். ஆனால் நம்மள பலரும் மறந்துடுறோம். பணத்தில் உயர்வாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம உறவுகளோட இருக்கிறதில்ல, நம்ம நிம்மதியாக இருக்கிறதில்ல, ஆரோக்கியமாக இருக்கிறதில்ல, நம்ம பரக்கத்தாக இருக்கணும்னு நம்ம என்றைக்குமே நினச்சது கிடையாது. ஆனால் இந்த துஆவை ஓதும்போது எந்த குறைகளுமே நமக்கு இருக்காது. எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை பொழிவான், பரக்கத்தின் வாயில்களை திறந்து வைப்பான். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம எல்லாரை விடவும் ரொம்ப சந்தோஷமாக இனிமையாக நம்மளோட வாழ்க்கையை வாழுவோம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராகவும் நம்ம மாறிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய இந்த துஆவை அன்றாடம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.